வருகிறவர்கள் உங்களுடைய மெசேஜை நீங்க போடலாம். ஸ்தோத்திரம். Praise Lord, praise Lord. எல்லாரும் வாங்க. ஏன் இந்த முக்கியமான இந்த குறிப்பை நான் சொல்றேன்னா, ஸோ டுமாரோ வந்து நம்ம என்ன சொல்றது, பைபிள் குயிஸோட சீசன் செகண்ட் நம்ம ஆரம்பமாகுது. ஸோ அதனால தான் வந்து இந்த முக்கியமான இந்த லைவ்ல வந்து உங்களை அட்டன் பண்ண முடியா உங்களை நான் கேட்டுக்கொண்டேன். ஸோ சீக்கிரமா வாங்க. யாரெல்லாம் வந்து இந்த லைவுக்கான நோட்டிஃபிகேஷன் நீங்க வந்து பெற்றுக்கொண்டீங்களோ, நீங்க வந்து இந்த லைவ்ல வந்து பங்கு பெறும்படியாய் உங்களை யாவரையும் அன்போடு அழைக்கிறேன். ஸ்தோத்திரம். நாளைக்கு உங்களுக்கு ஷார்ப்பா உங்களுக்கு ஈவினிங் 6 o'clock உங்களுக்கு கரெக்டா வந்து கொஷின் வந்துடும். ஸோ நாளையிலிருந்து நம்மளுடைய வேத வினா பரிசு போட்டிக்கான கேள்விகள் ஆரம்பமாகும் போது, ஸோ நீங்க எல்லாரும் வந்து இதுல பங்கு பெற வேண்டும் என்று ஆண்டவராகிய இயேசு நாமத்துல நான் கேட்டுக்கொள்கிறேன். Praise Lord. Praise Lord sister Ajitha Samson. Praise Lord, praise Lord. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இப்போ இன்னும் ஒரு 2-3 பேர் வந்துட்டாங்கன்னா நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வேதவினா போட்டி பற்றிய உங்களுடைய கருத்து என்ன கொஞ்சம் சொல்ல முடியுமா? இந்த வேதவினா போட்டியை நீங்க முன்னாடி ஃபர்ஸ்ட் நீங்க பார்த்துருந்தீங்கன்னா உங்களுடைய கருத்துக்களை நீங்க சொல்லலாம். ஸ்தோத்திரம். ஏன்னா இது வந்து என்ன சொல்றது, இது ஆண்டவருடைய வார்த்தைகளை நம்ம தியானிக்கிற ஒரு நேரம். அதனால இந்த வேதவினா போட்டி எங்க உங்களுக்கு வந்து வச்சாலும் கூட நீங்க கண்டிப்பா நீங்க கலந்துக்கோங்க. ஏன்னா அது உங்களுடைய ஆத்மாக்கு மிக மிக பிரயோஜனமா இருக்கும் பிரியமானவர்களே. ஏனென்றால் இந்த வேதாகமத்தை நம்ம படிக்கிறோம், வேதாகமத்தை படிக்கிறோம், ஆனாலும் அதை நம்ம படிச்சு வச்சதை அப்படியே நம்ம மனசுல நிறுத்த வேண்டும் என்று சொன்னார். இப்படிப்பட்ட ஒரு வேதாகம கேள்விகளே எங்க கேட்டாலும் சரி, நீங்க அதை நீங்க போய் தாராளமா நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும் என்று என்னுடைய என்ன சொல்றது, என்னுடைய விருப்பமாய் காணப்படுகிறது. ஸோ நீங்க வந்து உங்களுடைய என்ன சொல்றது, ஆலயத்திலே வச்சாலும் சரி, வேற எங்க உங்களுக்கு வந்து இந்த ப்ரோக்ராம், அதாவது இந்த பைபிள் குயிஸ் எங்க வச்சாலும் நீங்க தயவு செய்து நீங்க கலந்துக்கோங்க. அது நம்முடைய ஆத்மாவுக்கு அது மிக ஒரு நல்ல காரியமாய் நான் பார்க்கிறேன். ஏனென்று சொன்னீங்கன்னா, நம்ம வேதத்துல எவ்வளவோ காரியங்கள் இருக்குது. ஆனா இந்த குறிப்பிட்ட ஏன் இந்த கேள்வி ஏன் வைக்கிறாங்கன்னு சொன்னீங்கன்னா, நம்ம படிச்சதுக்கான என்ன சொல்றது, நம்ம அதெல்லாம் நம்மளோட சிந்தையில கொண்டு வந்து நிறுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள் பிரியமானவர்களே. அதனால இத வேதத்தை வாசிக்கிறவர்களுக்கு மிகுந்த சமாதானம் உண்டு என்று வேதம் சொல்லுது. சோ அதனால வந்து நீங்க டெஃபினட்டா எல்லாரும் வாங்க. வாலிபர்கள், பெரியவர்கள், யாரானாலும் எல்லாரையுமே Jesus is my strength YouTube channel மூலியமாக உங்கள் யாவரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். Praise Lord.
சோதரம் சோதரம். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நீங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னோட சப்ஸ்கிரைபர் எல்லாருமே இந்த நாளில இயேசு கிறிஸ்து நாமத்துல நான் வாழ்த்துறேன். ஸோ இன்னும் ஒரு 2, 3 பேர் வந்துட்டாங்கன்னா நல்லா இருக்கும். சரி, ஓகே. நான் வந்து என்ன பேசணுமோ அதை நான் பேசிடுறேன். நீங்க வந்து இந்த லைவை பாக்குறதுங்களா இருந்தா, ஆஃப்டர் நீங்க வந்து இந்த லைவை பாக்குறதா இருந்தா டெஃபினட்டா நீங்க பார்க்கணும். யாரெல்லாம் வந்து இந்த போட்டியில பங்கு பெறணும், நானும் பங்கு பெறணும் அப்படின்னு யார் விரும்பினாலும், ஸோ இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்து தான் ஆகணும். ஏன்னா அப்பதான் உங்களுக்கு வந்து புரியும். என்னென்னலாம் இந்த வீடியோஸ்ல என்னெல்லாம் நான் சொல்லியிருக்கேன், என்னென்னலாம் இந்த போட்டியோட விதிமுறைகள் என்ன, இதோட சிறப்பு அம்சங்கள் என்ன, இதுல என்னென்னலாம் வந்து கேள்விகள் கேட்கப்பட போகிறது என்பதை ஒரு சிறப்பு கண்ணோட்டமாய் நாம் பார்க்க போகிறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் நம்ம போட்ட லைவை நீங்க பார்க்கலன்னா, நீங்க வந்து போயிட்டு நீங்க அந்த லைவை போய் பாருங்க. இருந்தாலும் இது ரெண்டாவது லைவ் எதுக்காகனா விசேஷமான ஒரு லைவ் இது. ஸோ புரியலையே, என்ன கொஞ்சம் சொல்லுங்க ப்ளீஸ். திரும்பி ரிப்ளை பண்ணுங்க. என்ன சொன்னீங்க? ஒன்றும் புரியல. சைடா இருக்கா?